1992ஆம் ஆண்டு ஜூன் 20ஆம் தேதிதான் அந்த கொடுமை நிகழ்ந்தது. சந்தன கடத்தலில் ஈடுபட்ட வீரப்பனுக்கு உதவியதாகவும் உடந்தையாகவும் இருந்ததாக கூறி தமிழக வனத்துறையினரும் காவல்துறையினரும் கட்டவிழ்த்துவிட்ட வன்முறைக்கு சாட்சியாக இருக்கிறது வாச்சாத்தி. தர்மபுரியில் உள்ள அந்த கிராமத்தை சுற்றி வளைத்த அதிகாரிகள் வீடுகளை சூறையாடி கண்ணில் பட்டோரையெல்லாம் அடித்து தாக்கினர். அஞ்சி ஓடி பலர் வனப்பகுதியில் பதுங்க 13 வயது சிறுமி உட்பட 18 பெண்களை பாலியல் வல்லுறவு செய்து கொடூரமாக தாக்கினர் காவல் மற்றும் வனத்துறையைச் சேர்ந்தவர்கள். சொல்லெனா துயரத்தை சந்தித்தாலும் தங்களுக்கு நேர்ந்த அநீதிக்கு எதிராக உரக்க குரல் கொடுக்க பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒருபோதும் தயங்கவில்லை. அதன் பயனாக பாதிக்கப்பட்ட பெண்கள் தொடர்ந்திருந்த வழக்கில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றியது தருமபுரி முதன்மை அமர்வு நீதிமன்றம். சிபிஐ விசாரணைக்கு பிறகே காவல், வருவாய் மற்றும் வனத்துறையைச் சேர்ந்த 269 பேர் மீது பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த